அரசு, இந்த ஒரு வார்த்தைய நம்ம தினமும் கேக்குறோம் இல்லையா? ஆனா அரசறிவியலோட மிக முக்கியமான ரொம்பவே பழமையான ஒரு கருத்து இதுதானே உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இந்த அரசுனா என்ன, அது நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு பங்களிப்பு கொடுக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நாம நேரா விஷயத்துக்கு வருவோம். அரசுனா உண்மையில என்ன? இதுதான் இந்த முழு உரையாடலோட மையப்புள்ளி. நாம இத பத்தி தினமும் பேசினாலும் அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நாம எப்பவாவது யோசிச்சிருக்கோமா? அரசுங்கிறது ஒரு மாதிரி விசித்திரமான ஒரு கான்செப்ட். அதை நம்ம பார்க்கவோ தொடவோ முடியாது. ஆனாலும் யோசிச்சு பாருங்களேன், அது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு நொடியிலையும் நம்ம கூடவே இருக்கு. அரசு எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா அதை சரியா வரையறுக்கிறது, அதாவது டிஃபைன் பண்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்ல. ஏன்னா ஒவ்வொரு பெரிய சிந்தனையாளரும் அதை ஒவ்வொரு கோணத்துல பார்த்திருக்காங்க. வாங்க, அதுல சில முக்கியமான பார்வைகளை பார்க்கலாம்.
முதல்ல கிளாசிக்கல் பார்வைக்கு போவோம். அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, அரசுங்கிறது ஒரு இயற்கையான அமைப்பு. அதாவது மனிதர்கள் ஒரு நல்ல ஒழுக்கமான வாழ்க்கைய வாழணும்னா அதுக்கு இயற்கையாவே உருவாகிற ஒரு அமைப்பு தான் அரசுன்னு அவர் சொல்றாரு. ஆனா இதுக்கு அப்படியே நேர் எதிரான ஒரு பார்வை வைக்கிறாரு கார்ல் மார்க்ஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, அரசுங்கிறது நன்மைக்காக எல்லாம் உருவாகல, அதுக்கு பதிலா ஒரு சமூகத்துல ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை அடக்கி ஆள்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவிதான் அரசுங்கிறாரு.
சரி, இப்ப கொஞ்சம் தற்காலத்துக்கு வருவோம். உட்ரோ வில்சன் மாதிரி இருபதாம் நூற்றாண்டு சிந்தனையாளர்கள் இதை இன்னும் பிராக்டிக்கலா ஒரு சட்டப்பூர்வமான வரையறைக்குள்ள கொண்டு வராங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பு, அங்க வாழ்ற மக்கள், அவங்கள கட்டுப்படுத்துற சட்டம், இது மூணும் சேர்ந்ததுதான் அரசு.
அப்போ இந்த எல்லா கருத்துக்களையும் ஒன்னு சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன புரியுது? அரசுங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருக்கிற ஒரு உச்சபட்ச சக்தி, ஒரு சுப்ரீம் பவர். அதாவது அந்த எல்லைக்குள்ள அதுக்கு மேல வேற எந்த அதிகாரமும் கிடையாது. இது அந்த மக்களையும் அரசாங்கத்தையும் கட்டுப்படுத்துது.
சரி, இந்த தியரி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அரசுங்கிற பெரிய கான்செப்ட் உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது? வாங்க, அதை பத்தி இப்ப பேசுவோம். நம்ம வாழ்க்கையில அரசின் பங்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம பிறந்த உடனே வாங்குறோமே அந்த பிறப்புச் சான்றிதழ்ல இருந்து தாங்க. அங்க ஆரம்பிச்சு நம்ம படிக்கிற ஸ்கூல், வேலை செய்யற இடத்துல இருக்கிற சட்டங்கள், நம்ம கட்டுற வரி, கடைசியா நம்ம இறப்புச் சான்றிதழ் வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அரசு நம்ம கூடவே வருது. இது மூலமாலாம் நாம ஒரு நாட்டின் குடிமக்கள்ங்கிற அடையாளத்தையும் அதோட உரிமைகளையும் கடமைகளையும் பெறோம்.
அப்போ நம்ம வாழ்க்கையில இவ்வளவு தூரம் பின்னி பிணைஞ்சிருக்கிற இந்த அரசு நிஜமாவே என்னென்ன வேலைகளை தான் செய்யுது? அதோட முக்கியமான பணிகள் என்னென்ன? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். அரசுங்கிறது ஒரு பரந்த கருத்து. அதை செயல்படுத்துற அமைப்புக்கு பேரு தான் அரசாங்கம். இந்த அரசாங்கத்தோட அதிகாரத்தை நம்ம பொதுவா மூணு முக்கிய பிரிவுகளா பிரிச்சு புரிஞ்சுக்கலாம்.
சட்டத்துறை, அதாவது லெஜிஸ்லேச்சர், சட்டங்களை உருவாக்குது. நிர்வாகத்துறை, அதாவது எக்ஸிகியூட்டிவ், அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துது.
நீதித்துறை ஜுடிஷியரி சட்டங்கள் சரியா பின்பற்றப்படுதான்னு பார்த்து நீதியை கொடுக்குது. இதுதான் அதிகார பகிர்வுக்கான அடிப்படை. ஏன்னா ஒரே இடத்துல அதிகாரம் குவிஞ்சிடக்கூடாது பாருங்க. ஆனா இந்த மூணு துறைகள்ங்கிறது வெறும் ஆரம்பம்தான். இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல ஒரு அரசோட பங்கு இதை விட ரொம்பவே பெருசு, ரொம்ப ஆழமானதும் கூட. அது என்னென்னு இப்ப பாப்போம். முதலாவதா பாதுகாப்பு. இதுதான் ஒரு அரசோட மிக மிக அடிப்படையான வேலை. நம்ம சொத்துக்களை பாதுகாக்கிறது, போலீஸ் மூலமா சட்ட ஒழுங்கா பராமரிக்கிறது, நீதிமன்றங்களை நடத்துறது, தேவைப்பட்டா நாட்டுக்காக போரிடுறது, இது எல்லாமே அரசின் முதல் கடமை. ரெண்டாவது பொருளாதாரம். ஒரு நாட்டின் பொருளாதாரம் எந்த பாதையில போகணும்னு முடிவு பண்றது, அதுக்கான கொள்கைகளை உருவாக்குறது, ரோடு பாலம் மாதிரியான உள்கட்டமைப்புகளை உருவாக்குறது, அப்புறம் இந்த வேலைகள் எல்லாம் செய்ய தேவையான பணத்துக்காக வரிகளை வசூலிக்கிறது, இது எல்லாமே அரசின் பொறுப்பு தான்.
அடுத்தது ரொம்ப முக்கியமா சமூக நிர்வாகம், அதாவது மக்களோட நலனை பாத்துக்கிறது. சமூக பாதுகாப்பு திட்டங்கள், அப்புறம் சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, போக்குவரத்துன்னு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது அரசின் கடமை.
கடைசியா ஒரு நாட்டுக்குள்ள தேசிய ஒற்றுமையை உருவாக்குறது, ஒரு பொதுவான அடையாளத்தை வளர்க்கிறது, அதே சமயம் உலக அரங்கில் நம்ம நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறது, மத்த நாடுகளோட உறவுகளை பேணுவது, இதுவும் அரசோட மிக முக்கியமான வேலை தான்.
ஓகே, பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூக நலம், சர்வதேச உறவுகள்னு இவ்ளோ பணிகளையும் பார்க்கும்போது அரசு நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பங்கு வகிக்குதுன்னு நமக்கு நல்லாவே புரியுது இல்லையா? வாங்க, இந்த உரையாடலை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ஆக நாம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அரசுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு கருத்தா இருக்கலாம். ஆனா அதுதான் நம்ம நவீன சமூக வாழ்க்கையோட அஸ்திவாரம். நம்ம உரிமைகளை பாதுகாக்கிறதுல இருந்து நம்ம போற சாலையை போடுறது வரைக்கும் அரசு இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையை நினைச்சு பார்க்கறது கூட ரொம்ப கஷ்டம். ஆனா இது எல்லாம் சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. ஒரு தனி மனுஷனோட சுதந்திரத்துக்கும் அரசோட அதிகாரத்துக்கும் நடுவுல சரியான பேலன்ஸ் எது? நம்ம வாழ்க்கையில அரசின் பங்கு எந்த அளவுக்கு இருக்கணும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.